அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றியோடு முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீ நல்லவர் ஆண்டவரே, எங்களை காண்கிற தேவன், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை பலத்தால் இடைக்கட்டி எங்கள் வழிகளை செவ்வையாக்குகிறவர் நீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையில உம்முடைய வல்லமையான கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாள்ல நம்ம யோசுவாவின் புஸ்தகத்தை தியானிக்க போறோம். யோசுவா அப்படின்னா யெகோவா என் ரட்சிப்பு அப்படின்றது அர்த்தம். இந்த யோசுவா வந்து பதிமூணாவது எண்ணாகமம் பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் தேசத்தை சுற்றி பார்க்கும்படி மோசே அனுப்பின மனுஷரின் நாமங்கள் இவைகளே அப்படின்னு சொல்லிட்டு நூனின் குமாரனாகிய ஓசேயாவுக்கு யோசுவா என்று மோசே பெயரிட்டிருந்தான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த பேரை கொடுத்தது வந்து மோசே. மோசேயோட உடன் ஆஹ் மோசேக்கு ஊழியக்காரனா இருந்ததுதான் இந்த யோசுவா. அது வந்து யாத்திராகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகிய யோசுவாவோட எழுந்து போனான், மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப மோசே கூட ஊழியக்காரனா இருந்து வளர்க்கப்பட்டதான் இந்த யோசுவா. எண்ணாகமம் பதினாலாவது அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா, அங்க வந்து இந்த கானான் தேசத்தை சுத்தி பார்த்துட்டு வந்து ஆஹ் பனிரெண்டு பேரை மோஸ் மோசே அனுப்புனாரு. அதுல காலேப்பும் யோசுவா மட்டும்தான் விசுவாச வார்த்தைகளை பேசுனாங்க. ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்காரு, நம்ம போய் சுதந்திரிக்கலாம் அப்படின்ற விசுவாசத்தோடு பேசுனது இந்த யோசுவா. உபாகமம் முப்பத்தி நாலு ஒன்பது ஆஹ் அந்த வசனத்துல வாசித்து பார்த்தோம்னா, மோசே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கையை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவினால் நிரப்பப்பட்டான். மோசே தன்னோட கையை யோசுவா மேல வைக்கும்போது ஞானத்தின் ஆவியினால நிரப்பப்பட்டான். இஸ்ரவேலின் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள். மோசேக்கு வந்து இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தி வந்தாரு. அவருடைய மரணத்துக்கு முன்பாக, மோசேயோட மரணத்துக்கு முன்பாக யோசுவாவை கூப்பிட்டு தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி ஞானத்தோட ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டு அதுக்கப்புறம் அவனோட வார்த்தைக்கு ஜனங்கள் வந்து கீழ்ப்படிந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அஹ் எண்ணாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல கூட ஆஹ் பதிமூணாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் மோசே வந்து நீ நீ ஆரோன் சேர்க்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். மோசேயோட மரணத்தை குறித்து பேசுறாரு. பேசின உடனே மோசே வந்து சொல்றாரு, ஆஹ் ஜ சபை வந்து மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல ஆயிருமே, மாம்சமான யாவருடைய ஆவிக்கும் தேவனாகிய கர்த்தர் ஒரு புருஷனை அவர்கள் மேல் அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்றான். தனக்கப்புறம் ஒரு த ஒரு அதிகாரியை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு மோசே ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ண உடனே ஆண்டவர் பதில் சொல்றாரு. கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாகிய யோசுவா, அப்ப பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட யோசுவா என்னும் நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலெயாசரிற்கும் சபை அனைத்துக்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கணத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு அப்படின்னு ஆண்டவர் வந்து ஏற்கனவே மோசேட்ட அழகா மோசேக்கு அப்புறம் இஸ்ரவேல் மக்களை வழி நடத்த போறது யோசுவா அப்படின்றத தெளிவா சொல்லி இங்க வழி நடத்தி வந்திருக்காரு. இனி யோசுவாவோட புஸ்தகத்துல என்ன பார்க்க போறோம்னா, யோசுவாக்கு வந்து என்ன கட்டளை கொடுக்கப்பட்டதுன்னா, நீ போய் அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்தை சுதந்திரித்து அதை பங்கிட்டு கொடுக்கணும். இதான் வந்து யோசுவாவுக்கு தேவனால் நியமிக்கப்பட்ட ஊழியம். அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி.
மோசே மரணத்துக்கு அப்புறம் யோசுவா கிட்ட ஆண்டவர் பேசுறார். மோசேயின் ஊழியக்காரனாகிய நூனின் குமாரனாகிய யோசுவா, என் தாசனாகிய மோசே மரித்து போனான். இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். ஆண்டவர் தெளிவா யோசுவா கூட பேசுறாங்க, என்ன செய்யணும்? நீயும் ஜனங்களும் எழுந்து முதல்ல யோர்தானை கடக்கணும், அதுக்கப்புறம் நான் கொடுக்கிற தேசத்துக்கு போங்கள். ஆஹ் இது வந்து ஆண்டவர் வந்து ஏற்கனவே ஆபிரகாம்கிட்ட வாக்கு பண்ணியிருந்தாரு, அடுத்து ஈசாக்கு கிட்ட சொல்லியிருந்தாரு, அடுத்து யாக்கோபுட்ட சொல்லியிருந்தாரு. அவங்களுக்கு எல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இந்த தேசம் இப்ப இஸ்ரவேல் மக்கள் அதை சுதந்தரிக்க போறாங்க. நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். மோசேக்கு உபாகமம் பதினொன்னாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல ஆண்டவர் அங்க பேசுறாரு. பேசும்போது, உங்கள் உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களை உங்களுடையதாய் இருக்கும். வனாந்திரத்தையும் லீபனோனையும் தொடங்கி ஐபிராத்து நதியையும் தொடங்கி கடைசி சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். தேசம் எதுல ஆரம்பிக்குது எதுல முடியுது அந்த எல்லைகளெல்லாம் சொல்லி உங்க உள்ளங்கால் மிதிக்கிற இடமெல்லாம் உங்களுடையதாயிருக்கும் அப்படின்னு ஆண்டவர் ஏற்கனவே மோசேக்கு சொன்னாரு. அந்த சொன்ன வார்த்தையின்படி கால் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். வனாந்திரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐபிராத்து நதியான பெரிய நதி மட்டும் உள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தையும் சூரியன் அஸ்தமிக்கும் திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். எந்த எல்லை, நீங்க சுதந்திரிக்க வேண்டிய இடம் எது, எல்லாம் ஆண்டவர் தெளிவா யோசுவா கூட பேசுறாங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. ஏன்னா திரள் கூட்ட ஜனங்களை யோசுவா வந்து வழி நடத்தி போறாரு. அதுக்கு அவருக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும். எதுக்குற போய் சுதந்திரிக்க வேண்டிய தேசங்களும் இருக்கு, கூட இருக்கிற ஜனங்களையும் வழி நடத்தணும். இது வந்து ஒரு பெரிய காரியம்.
அப்ப ஆண்டவர் வந்து அவருக்கு தைரியத்தை சொல்றார், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருத்தரும் உன்னை எதிர்த்து நிக்க முடியாது. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோ உன்னோடும் இருப்பேன். வாக்குத்தத்தம் பண்ற, நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒரு பெரிய திட்டத்தை கொடுத்து அதை செயல்படுத்துறதுக்கு அவரை தைரியப்படுத்தார். வாக்குத்தத்தங்களை கொடுத்து தைரியப்படுத்துறார். நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய். ஏற்கனவே ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்காரு, பிதாக்களுக்கு வா கொடுப்பேன்னு ஆணையிட்டு சொல்லியிருக்காரு. ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கு, யாக்கோபுக்கு ஆணையிட்டு கொடுப்பேன்னு சொன்ன தேசத்தை நான் கொடுப்பேன், அதை நீ பங்கிட்டு கொடுக்கணும். யாருக்கு பன்னெண்டு கோத்திரம் இருந்தாங்க, ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுக்க வேண்டிய வேலைய யோசுவா கிட்ட ஆண்டவர் கொடுத்தாரு. பலங்கொண்டு திடமானதா இரு, தைரியமா இரு, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, மோசேக்கு நான் கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு இஸ்ரவேல் மக்களுக்கு நியாயப்பிரமாணத்தை மோசே மூலம் கொடுத்திருந்தாரு. அதை செய்யறதுக்கு முதல்ல கவனமாய் இருக்கணும். அதுக்கு மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகிற இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. நீ போற எந்த இடத்துக்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் புத்திமானாய் நடக்கணும்னா இந்த நியாயப்பிரமாணத்துல சொல்லப்பட்டத வலது இடதுபுறம் விலகாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படியணும். அப்ப நீ போற இடத்துல எல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பாயா இருப்பதாக. அதில் எழுதி இருக்கிறவைகள் எல்லாம் படி நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. முதல்ல வாயை விட்டு பிரியக்கூடாது. அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்துல எழுதினதெல்லாம் அத செய்யறதுக்கு கவனம் தேவை, அதை இரவும் பகலும் தியானித்து கொண்டிரு அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருடைய வார்த்தைய இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆசீர்வதிக்கப்பட்டவன். சங்கீதம் ஒன்னு ரெண்டு மூணு வசனங்கள்ல நம்ம வாசிக்கலாம். அந்த வசனத்தை, கர்த்தருடைய வார்த்தைய இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப வேத வசனத்தை நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து நேரம் செலவழிச்சு அதை தியானிக்கும் போது நம்ம புத்திமானாய் நடந்து கொள்வோம். அது மாத்திரம் இல்ல, நம்ம ஆசீர்வாதமாய் இருப்போம். அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். இங்கேயும் அப்படித்தான் சொல்லியிருக்கு. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் சங்கீதத்துல பார்த்தோம். இங்க உன் வழியை வாய்க்க பண்ணுவார், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். அப்ப வேத வசனம் பேதையை ஞானியாக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றத தெளிவா நமக்கு போதித்து நடத்துறது வேத வசனம். அதை நம்ம தியானிக்கணும், அதை வந்து அதன்படி நடக்க கவனமாய் இருக்கணும். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். மூணு தடவை சொல்லியிருக்கார், பலங்கொண்டு திடமனதாயிரு அப்படின்றத. இந்த பகுதியிலே நம்ம மூணு இடத்துல கர்த்தர் யோசுவாவோடு பேசி தைரியப்படுத்துறாங்க. திகையாதே, கலங்காதே, நீ போற எல்லா இடங்கள்லையும் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு தத்தத்தை திரும்பவுமா சொல்றார். ஆஹ் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் ஐந்தாவது வசனத்துல பார்த்தோம். இங்க மறுபடியுமா நீ போற இடத்துல எல்லாம் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் யோசுவா கூட பேசினதை இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, யோசுவா வந்து மோசே மரித்த பிறகு இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தி வந்தாரு. ஆண்டவர் வந்து தெளிவா தன்னுடைய திட்டத்தை யோசுவாக்கு விளக்கி காட்டுறாரு. நான் வந்து நீங்க இங்க இருந்து இந்த ஜனங்களும் நீயும் எழுந்து யோர்தானை கடந்து நான் கொடுக்கிற தேசத்துக்கு போனோம். அந்த தேசத்தோட எல்லை எது, அதெல்லாம் நீங்க சுதந்திரிக்கணும்னு சொன்னாரு. நான் உன் கூட இருக்கிறேன், மோசேயோடு இருந்தது போல நான் உன் கூட இருக்கேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்றத தைரியம் கொடுக்கறாங்க.
அடுத்து நியாயப்பிரமா மோசேக்கு மூலம் கற்பித்த இந்த நியாயப்பிரமாணத்துல இருக்கிறதெல்லாம் செய்ய கவனமாய் இரு. அதை விட்டு வலது புறம் இடது புறம் விலகாத, அது உன் வாயை விட்டு பிரியக்கூடாது. இரவும் பகலும் அதை தியானமாய் இரு. அப்ப உன்னுடைய வழிகள் எல்லாம் வாய்க்கும், ஆஹ் நீ செய்யற காரியங்கள் வாய்க்கும், புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். அதனால எதை குறிச்சும் திகையாதே, கலங்காத. நீ போற இடத்துல எல்லாம் கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார் அப்படின்னு ஆண்டவர் யோசுவா கிட்ட தன்னுடைய திட்டத்தை குறிச்சும் அதற்கு தேவையான ஆலோசனைகளையும் என்ன செய்யணும் அப்படின்றதையும் தைரியமா நடத்தும்படியா நான் உன் கூட இருக்கிறேன்ற வாக்கு தத்தத்தை கொடுத்ததையும் இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஒரு திட்டத்தோடு நீங்க எங்களை தெரிந்தெடுத்திருக்கிறீங்க. அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்ற எங்களுக்கு பலனும் ஞானமும் கிருபையும் ஒவ்வொரு நாளும் தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல நாங்க தியானித்த மாதிரி வேத வசனத்தை தியானிக்கவும் அதுல சொல்லப்பட்டதை செய்ய கவனமாய் இருக்கவும் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே, எங்களுடைய வழிகளை வாய்க்க பண்ணுகிறவர் நீர். ஆண்டவரே, நாங்க போகிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. ஆண்டவரே, எல்லா பலவீனங்களையும் எடுத்து போடுங்க. உம்முடைய பலத்தால் இடைக்கட்டுங்க. எதை குறித்தும் கலக்கமும் திகைப்பும் இல்லாதபடிக்கு விசுவாசத்தோடு தொடர்ந்து ஓட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளட்டும். நாங்களும் எங்களால் இயன்ற ஊழியங்களை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.